நமக்கு தரமறுத்திருக்கிறது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல காலையில இருந்து மாலை வரைக்கும் நீங்கள் வெயிலே காத்திருந்து நாலாயிரம் கோடி ரூபாயை மாசம் நமக்கு வர வேண்டிய பணத்தை நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் உழைத்து உங்களுக்காக மாசம் இந்த திட்டத்தை உருவாக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி என் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு தாய்மாருக்கும் தாய்மார்க்கும் உதவி தொகை வழங்குகிறோம் இன்றைக்கு வர இந்த அரசு உழைத்து மக்களுக்கு நம்முடைய தாய்மார்களுக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே வழங்கக்கூடிய அந்த நாலாயிரம் கோடி ரூபாயை இன்றைக்கு மறுத்திருக்கிறது இதுல எண்பத்தி ஆறு சதவீதம் பெண்கள் தான் இந்த சதவீதத்தில் வருகிறார்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் பழங்குடியின பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் நமக்கு தமிழ்நாடுக்கு தரமறு இந்த அரசாங்கம் நமக்கு எப்படி நல்லது செய்யும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் வஞ்சிக்காதே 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே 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 வஞ்சி காதே வஞ்சி காதை தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே அடிக்காதே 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 ஏனைய வயிற்றில் அடிக்காதே வயிற்றில் அடிக்காத திருடாடு

மோடிக்கு இல்லையா லேடி எங்களுக்கு வேணும் நாலு கோடி ஊர் பணத்தை